நபிகள் நாயகம் செல்லல்லாஹும் ஆலஹிவு செல்லம் அவர்களை கனவில் நாம் பார்க்க முடியுமா நபிகள் நாயகம் செல்லல்லாஹும் அலஹிவு செல்லம் அவர்களை கட்டாயமாக நிச்சயமாக நாம் கனவில் பார்க்க முடியும் சரி இந்த பார்க்கறதுக்கு என்ன அமல் செய்கிறது இதையும் நான் சொல்கிறேன் முதலாவது ஹதீஷை பாருங்க ஷமாயில மஹமதியா என்ற நூலிலை பதிவாக இருக்கிறது சூஸ் செல்லல்லாஹும் அலலகிவு செல்லம் அப்படின்னு சொல்லுவார்கள் மன் ராணி ஃபகத ரா ஆணி ஃபைன ஷைதான லாயத்த ரசூல் செல்லல்லாஹு அலி வசம் சொல்கிறார்கள் யார் என்னை அதாவது முகமது அபி செல்லாஹு அலி வசலம் அவர்களை கனவில் காண்பாரோ நிச்சயமாக அவர் என்னை தான் பார்த்துள்ளார் என்பதாக ரசூன் சல்லாஹும் சொன்னாங்க சொன்னால் நிச்சயமாக என் தோற்றத்தில் வரமாட்டான் என்பதாக ரசூன் சல்லாஹு அலி அவர்கள் சொன்னார்கள் எனவே நாயகம் செல்லல்லாஹு அலி வசலம் அவர்களே சொல்லிருக்கிறாங்க என்னை யாராவது கனவுல பார்த்தாங்கன்னு சொன்னா அது நிச்சயமாக என்னை தான் அவர்கள் பார்த்திருக்கிறார் ஷைதான் என்னுடைய தோற்றத்தில் வரமாட்டான் என்பதாக ரசூல் சொல்லியிருக்கிறாங்க எனவே அழகம் செல்லாகும் அழிவல்லாமர்களே கனவில் நிச்சயமாக பார்க்க முடியும் எப்ப பார்க்க முடியும் பாவத்தை எல்லாம் செஞ்சுட்டு செலவாத்துவதான் பார்த்துக்க முடியுமா இல்ல இல்ல மாறாக முழு சரியத்தினுடைய அமல்களை சரியாக பேணியதற்கு பிறகு ரசூல் செல்லாகும் அழிவல்லாமருடைய முழு சுமையை பேணி ரசூல் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ அதே போன்று தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி ரசூல்லாம் எப்படியாவது பார்க்கும் என்பதாக ஏக்கத்தோடு அல்லாஹும் துவா செஞ்சுட்டே இருந்தோம் என்பதாக சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜெலேஷான் ஹுத்தாலா நபிகள் நாயகம் செல்லல்லாக அழகி வசல்லம் அவர்களை கனவில் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பான் என்பதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை ரசூல் சுல்லாஸ் அவர்களை நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதாக சொன்னால் தினமும் இரவு நேரத்தில் தூங்கிறதுக்கு முன்னால் உறுதி செஞ்சுட்டு ஆயத்தில் குறிச்சி ஓதிட்டு மூன்று குள் சுறாக்களை ஓதி விட்டதற்கு பிறகு ரசூல் செல்லல்லா அலிஸ்லமுடைய தொண்ணூற்றி போது பெயர்களையும் மோதி நாயகம் செல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் மீது அதிகமாக செலவாத்துகளையும் சொல்லி ரசூல் செல்லல்லாஹு அலிவசல்லாம் அவர்களை நான் பார்க்க வேண்டும் என்ற இயக்கத்தோடு ரசூல் சல்லாஹாஹ் அலிஸ்லாம் அவர்களை பார்க்க வேண்டும் யா அல்லா என்பதாக அல்லாடத்துவான செஞ்சு நம்ம தொடர்படியாக இந்த ஆமல் செஞ்சுட்டு இரவு நேரத்துவம் சொன்னால் கட்டாயமாக நபிகள் நாயகம் சல்லாஹு அலி வஸ்லம் அவர்களை கனவில் பார்க்கலாம் அல்லாஹ் ஷாஹாலா அந்த புனிதமான வாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் உலகத்தில் வாழும் பொழுதும் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிஸ்லம் சுனத்துகளை பேணி நாயகம் சல்லாஹாஹு அலை வசலம் அவர்களை கனவில் ஜியாரத் செய்து நாளை மறுமையில் ரசூன் சல்லாஹ் அலிஸ்லம் அவர்களோடு சுருகத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக ஆமீன் in